நீங்க எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பண தேவையா இருக்கு, ஆரோக்கியம் தேவையா இருக்கு, உறவு முறைகள்ல நல்ல இணக்கம் தேவையா இருக்கு, வேலை வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்புகள், வேலையில பதவி உயர்வு, தொழில்ல நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஏக்கமும் கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அதை மாற்றி அமைத்து தரக்கூடிய வல்லமை கொண்ட சக்தி வாய்ந்த Hooponopono முறையை பத்தி தான் நான் இங்க உங்க கூட பேச போறேன். இந்த ஹோ ஹோபோனோபோனோல இரண்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு பேசிக் அடிப்படை நிலை, இன்னொன்னு அட்வான்ஸ்டு Hooponopono, அதாவது உயர்ந்த நிலை Hooponopono. அது இரண்டுக்குமான வித்தியாசம் என்ன, அதை நீங்க எப்படி பிராக்டிஸ் பண்ணணும், அதை பண்றதுனால உங்களுக்கு கிடைக்க போற நன்மைகள், இது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோல உங்களுக்கு பேசியிருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். வணக்கம், நான் உங்கள் அன்பு தோழி கவிதா ஆறுமுகம். நான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட், வாய்ஸ் ட்ரெயினர், ஹோபோனோபோனோவினுடைய கைடு. இந்த SindhanaiSeiManame சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைய அற்புதமாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த Hooponopono முறையை பற்றி, ஹோ ஹோபோனோபோனோனா என்ன, அதை செய்வதால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும், இதை எப்படி செய்யணும், இதை செய்யும் பொழுது உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், இது அனைத்திற்குமான வழிகாட்டுதலை கொடுத்துக்கிட்டு வரேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் முறையா நீங்க Hooponopono பத்தி கேள்விப்படுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல ஏற்கனவே இதை நான் செஞ்சு பயனடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இங்க இருந்தாலும் சரி, இருவருக்குமே உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய மிக அற்புதமான முக்கியமான தகவல்களை நான் இங்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ ஹோ ஹோபோனோபோனோனா என்ன, அதனுடைய அர்த்தம் make it right, make it good. அதாவது ஒரு விஷயத்த சரி செய்வது அல்லது ஒரு விஷயத்த நல்லதாக மாற்றி அமைத்து தருவது. இத முதன் முதலா ஹவாயில இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் அவங்களுடைய உறவு முறைகள் எல்லாருமே நல்ல இணக்கமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறையை பின்பற்றி வந்திருக்காங்க. வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையானதை அடையிறதுக்காக அவங்களுடைய உறவுகளுக்குள்ள இதை வந்து ஒரு நல்ல இணக்கத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறையை பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த வழியில வந்த பெண்மணி தான் இதை எல்லாருக்கும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், இதனால எல்லாரும் நன்மை அடையணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தோட வெளியில கொண்டு வந்தாங்க. அவங்க பேரு மோர்னா நலமக்கு சினியோனா. இவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவர் தான் டாக்டர் ஹியூலெட். இவரு அவருடைய மகளுக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வருது. அதுக்காக அவங்க கிட்ட பேசும்பொழுது அவங்க இந்த முறையை அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அவரும் இந்த முறையை பின்பற்றி அவங்களுடைய பெண்ணுக்கு நல்லா ஆகுது.
அதன் பிறகு உலகத்துல பல பேருக்கு இந்த முறையை பின்பற்றி செய்து நல்ல ஒரு ரிசல்ட்டை எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு மருத்துவமனையில மிகவும் மனநலம் பாதிக்கப்பட்ட கொடூரமான குற்றவாளிகள் இருந்திருக்காங்க. அவங்கள குணப்படுத்துறதுக்கு இவருக்கு அழைப்பு கொடுக்கறாங்க. அப்ப இவரு, உங்க அழைப்பை ஏற்று நான் வரேன், ஆனால் உங்களுடைய மருத்துவமனையினுடைய முறைப்படி நான் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், நான் என் முறைப்படி தான் செய்வேன், உங்களுக்கு சம்மதம் அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. மருத்துவமனை நிர்வாகத்துல இருக்கவங்களும் அதுக்கு சரி அப்படின்னு சம்மதிச்சு அவரை வரவழைக்கிறாங்க. இவர் வந்து அவங்கள போய் பார்க்காமலேயே, அவங்களுக்கு எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்காமலேயே அவங்களுடைய ஃபைலை எடுத்து தினமும் போய் உட்கார்ந்து அவங்களுடைய ஃபைலை எடுத்து வாசிக்கிறாரு. வாசிச்சு அவங்க ஒரு சில மாதங்கள்லயே எல்லாருமே அந்த வார்டுல இருந்து எல்லாருமே குணமாகி அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்குது. அப்படி என்ன பண்ணாரு? ஒரு மருந்து மாத்திரை கொடுக்கல, அதுவும் அவங்க வந்து அவங்களையும் காயப்படுத்திப்பாங்க, எதிரில் இருக்கிற எல்லாரையுமே காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான பயங்கர கொடூரமான மனநலம் பாதிக்கப்பட்ட குற்றவாளிகள். இவங்களை எப்படி அவங்கள சந்திக்காமலேயே வெறும் ஃபைலை மட்டும் அந்த அறைக்கு எடுத்துட்டு போறாரு தினசரி வந்து, அப்புறம் எப்படி குணப்படுத்துறாரு அப்படிங்கிற அந்த கேள்வி இந்த உலகத்தையே இந்த முறைய, இந்த Hooponopono முறைய திரும்பி பார்க்க வைக்குது. உங்களுக்கும் இதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கும் இல்லையா? இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயமா இதனுடைய ரகசியத்தை அவர் என்ன பண்ணாருங்கிறத நான் இதுல சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா உலகத்துல பல லட்சம் பேரோட வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. அவர் வழியில அந்த முறையை நிறைய பேர் வந்து நிறைய கிளாஸஸ் இருக்கு, இதுக்காக ட்ரைனிங் கிளாஸஸ்லாம் அதெல்லாம் அட்டன் பண்ணி நிறைய பேர் இப்போ என்னுடைய கிளாஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்னு அழுதுட்டு வந்தவங்களா இருக்கலாம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்க வாழ்க்கையில. எனக்கு உடல் ஆரோக்கியம் தேவை அப்படின்னு சொல்லி வந்தவங்களா இருக்கலாம். எனக்கு வாழ்க்கையில எல்லாமே இருக்கு, ஆனா என்னவோ தெரியல ஏதோ ஒரு மனக்குறை, வேதனை, பயம் அப்படின்னு சொல்லி வந்தவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. தன்னுடைய வேலையில பதவி உயர்வு வேணும்னு செய்தவர் இன்னைக்கு பதவி உயர்வு கிடைச்சு நல்லா இருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேரு நிறைய நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க. பண தேவையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு பூர்த்தி ஆகியிருக்கு. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அது நிறைவேறும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க பின்பற்றிக்கிட்டே வாங்க. இந்த Hooponoponoல இரண்டு நிலைகள் இருக்கு. ஒன்று அடிப்படை நிலை, BasicHooponopono. இரண்டாவது உயர்நிலை, அதாவது Advanced Ho'oponopono. டாக்டர் ஹியூலன் வந்து ஃபைலை எடுத்து பார்த்து அந்த அவங்கள சந்திக்காமையே அந்த சூழ்நிலையை சரி செஞ்சார் இல்லையா, அந்த டெக்னிக் அது என்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமா கேட்டு பின்பற்றி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துங்க. முதல்ல அடிப்படை நிலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுல முதல் விதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹோபோனோபோனோவினுடைய சக்தி வாய்ந்த 4 வார்த்தைகளை, அதாவது I am sorry, please forgive me, thank you, I love you. தமிழ்ல சொல்லணும்னா என்னை மன்னியுங்கள், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த 4 வார்த்தைகளை திரும்ப திரும்ப உச்சரிக்கிறது. அந்த மாதிரி உச்சரிக்கிறதன் மூலமா அதுல ஒரு ஆற்றல் கிரியேட் ஆகி, வார்த்தைகள்ல ஒரு ஆற்றல் கிரியேட் ஆகி உங்களுடைய உடல் முழுவதும் அந்த ஆற்றல் உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு ஏற்பட்டு நீங்க விரும்புற பல விஷயங்களை, நீங்க வாழ்க்கையில எதை விரும்பினாலும் அதை அடைவதற்கு தேவையான சக்தியை, அந்த ஈர்ப்பு காந்தமா மாறுறதுக்கு தேவையான ஆற்றலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இந்த முறையை நாம எப்படி செய்யணும்னு சொல்றேன். நீங்க அதை என்னோடவே சேர்ந்து சொல்லி பாருங்க. என்னை மன்னியுங்கள், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இப்போ நான் சொன்னதுல அந்த உணர்வு நிலை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல அந்த உணர்வு நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் உணர்வு நிலை முக்கியம் அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கு நீங்க எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் சொல்லலாம். இங்கிலீஷா இல்லைன்னா தமிழா, மலையாளமா, தெலுங்குவா, எதுல வேணும்னாலும் நீங்க இந்த 4 வார்த்தைகளை நீங்க சொல்லலாம் தாராளமா. ஆனால் பிரபஞ்சத்துக்கு தேவை உங்களுடைய உணர்வு நிலை. அதுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி அதிர்வலைகள், ஃப்ரீக்குவென்சி. அந்த ஃப்ரீக்குவென்சியோட எது அலைன் ஆகுதோ நீங்க அதை தான் நீங்க வந்து அட்ராக்ட் பண்றீங்க. சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து இந்த வார்த்தைகள் வந்து பயன்படல, எனக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமும் இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பயன்படாம போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இப்போ இந்த வார்த்தைகள்ல ஏதாவது உணர்வு நிலை இருக்குங்களா? இந்த உணர்வு நிலை இல்லாத வார்த்தைக்கு எப்படி சக்தி கிடைக்கும்? அது எப்படி பிரபஞ்சத்தோட அலைன் ஆகும்? ஏன்னா வார்த்தைகளுக்கு சக்தி கிடையாது. நோட் பண்ணிக்கோங்க, வார்த்தைகளுக்கு சக்தி கிடையாது. வார்த்தையில் இருக்கக்கூடிய உணர்வு நிலைக்கு தான் சக்தி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்குது. உங்களோட கொலீக்ஸ் எல்லாரும் வந்து உங்களை விஷ் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷம், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதுல ஒரு நபருக்கு மட்டும் ஒரு உடன்பாடு இல்லை. எதிர்மறை எண்ணத்தோட வந்து அவர் சொல்ற வார்த்தை சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவருடைய உணர்வு நிலை உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு எதிர்மறை எண்ணம் இருக்கு. அப்போ உங்களுக்கு உடம்பு முடியாம போகுது, திடீர்னு நீங்க செய்யற வேலையில ஒரு தடுமாற்றம் ஏற்படுது, அதை செய்ய முடியாம தள்ளி போகுது, இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒண்ணு நடக்குது. ஏன் அப்படி நடக்குது? காரணம், அந்த ஒரு நபர் அவருடைய அந்த எதிர்மறை எண்ணம், அந்த ஆற்றல், அந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துது. அதே மாதிரி தாங்க உங்களுடைய உறவுகள் கிட்ட போய் நீங்க சந்தோஷமா ஒரு வீடு வாங்கிட்டீங்க, ஒரு கார் வாங்கிட்டீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஷேர் பண்றீங்க.
அதுல எல்லாருமே உங்களை சந்தோஷமா வாழ்த்துறாங்க, நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. ஆனா யாரோ ஒருத்தருக்கு உணர்வு நிலை சரியில்லை. ஆனா அவங்க வாழ்த்துறாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்களுடைய வார்த்தை நல்லா இருப்பீங்க, சந்தோஷம்னு சொல்றாங்களே தவிர்த்து உள்ளுக்குள்ள அவங்க உணர்வு நிலை வேற மாதிரி எதிர்மறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்களை தாக்குவது அந்த எதிர்மறை எண்ணம் தான். அததான் கண் திருஷ்டின்னு சொல்றாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். அதுதான் வந்து அந்த உணர்வு நிலை, அந்த அதிர்வுகள் தான் உங்களை வந்து ஒரு அசைவை கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த கண்படுதல் அப்படிங்கறதுல அவங்களுடைய அந்த உணர்வு நிலை, அந்த அதிர்வுகள் உங்களை தாக்குது. அதனாலதான். அதனால நம்மளுடைய உணர்வு நிலைகள் சுத்தமா இருக்கணும். சரிங்க, இப்ப நான் Hooponopono செய்யறதுனால இந்த மாதிரி கண் திருஷ்டியில இருந்தெல்லாம் என்னை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியும். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான அதிர்வுகளை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இதுல மிக முக்கியமா ரெண்டு விதமா பிரிச்சுக்கோங்களேன். ஒண்ணு, I am sorry, please forgive me. இது வந்து நீங்க மன்னிப்பு கேட்கிறீங்க. நீங்க வந்து உங்களுடைய மன்னிப்பை அனுப்புறீங்க பிரபஞ்சத்துக்கு, அந்த ஃப்ரீக்குவன்சியை அனுப்புறீங்க. அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு விதமான அமைதியை கொடுக்கும். அடுத்ததா thank you, I love you அப்படின்னு சொல்றீங்க. அதாவது நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்க உணர்வு நிலை என்னவா இருக்கு? ஒரு விதமான அன்பை, அந்த நன்றி உணர்வை நீங்க தெரிவிக்கிறீங்க, உங்களுடைய அன்பை நீங்க தெரிவிக்கிறீங்க. அப்போ உங்களுக்குள்ள உங்களை அறியாமலேயே ஒரு பாசிட்டிவிட்டியை ரிசீவ் பண்றீங்க, ஒரு உற்சாகத்தை நீங்க அடையிறீங்க, ஒரு விதமான அமைதி ஏற்படுது, உள்ளுக்குள்ள ஒரு உற்சாகமும் ஏற்படுது. அப்போ நீங்க கேட்பதெல்லாம் உங்களால ரிசீவ் பண்ண, அட்ராக்ட் பண்றதுக்கு உங்களால முடியுது. அதனால அந்த செயலை நீங்க இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா அமையுது. உங்களுக்கு தேவையான சக்தி கிடைக்குது. அந்த சக்தியும் அந்த ஆற்றலுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தையும் உருவாக்குது. இதை நீங்க எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 21 முறை சொல்லலாம், 51 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம். இத தினசரி நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டே வந்தீங்க, திரும்பி திரும்பி இந்த வார்த்தைகளை, நான் திரும்பவும் சொல்றேன், இது வார்த்தைகளா நீங்க சொல்லக்கூடாது, உணர்வு நிலையோட இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உணர்வு நிலையோட நீங்க திரும்ப திரும்ப இதை சொல்லும் பொழுது அந்த எனர்ஜி தான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஆற்றலை உருவாக்கி, உங்களுக்குள்ள ஒரு சக்தியை உருவாக்கி, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் அமையுது. ஸோ நீங்க எது கேட்டாலும் அங்க உங்களால ஈஸியா அட்ராக்ட் பண்ண முடியும். இதுதான் வந்து அந்த முதல் நிலை, அடிப்படை நிலையில ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரிங்க, இப்போ இந்த முதல் நிலைய நீங்க எப்படி செய்யலாம், எப்ப செய்யலாம், எங்க செய்யலாம் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்போ நீங்க இதை வந்து நீங்க உங்களுக்கு எங்க சௌகரியமா இருக்கும், உங்களை யாரும் தொந்தரவு செய்யாம உங்களுக்கு எங்க சௌகரியமா இருக்கோ அந்த இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. அடுத்தது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நேரத்துல தினசரி 21 நாட்கள் அந்த நேரத்துல உட்கார்ந்து உங்களால எவ்வளவு முடியுதோ, 21 முறை சொல்ல முடியுதா, 51 முறை சொல்ல முடியுதா, 108 முறை சொல்ல முடியுதா சொல்லுங்க. இதை திரும்பி திரும்பி நீங்க உணர்வு பூர்வமா நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இன்னொரு ஒரு டிப்ஸும் சொல்றேன். நீங்க இன்னைக்கு காலையில 6 மணிக்கு பண்றீங்க, இரவு 9 மணிக்கு 2 வேளை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 21 நாட்களும் அதே இடத்துல உட்கார்ந்து தினசரி அதே நேரத்துல இந்த வார்த்தைகளை மனதார உணர்வு பூர்வமா சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத. ஏன்னா நான் எதையுமே இங்க சும்மா சொல்லலைங்க, எல்லாத்தையுமே அனுபவபூர்வமா நான் செய்து உணர்ந்து என்னுடைய கிளாஸ்க்கு வரவங்களுக்கு சொல்லி அவங்க செஞ்சு அவங்களோட ஃபீட்பேக்லாம் வாங்கி ஒரு முழு நம்பிக்கையோட நான் வந்து உங்களோட இதை ஷேர் பண்றேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த அடிப்படை நிலையிலேயே அடுத்த ஸ்டெப், செகண்ட் ஸ்டெப், அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது TargetHooponopono. இந்த டார்கெட் ஹோபோனோபோனோனா என்ன? ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நீங்க அதை மட்டும் முழுமையா குறிப்பிட்டு சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஷோல்டர் பெயின் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஷோல்டர்ல இப்படி உங்களுடைய கைகளை வச்சு கண்களை மூடி அந்த இடத்துல சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விட்டு உங்களுடைய கவனத்தை அந்த ஷோல்டர், அந்த பெயின் இருக்க இடத்துல கவனத்தை செலுத்தி, dear shoulder, I am sorry, please forgive me, thank you, I love you. அன்பிற்குரிய தோள்பட்டையே, என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அதை நீங்க சொல்ல சொல்ல இதை கூட நீங்க ஒரு 21 முறை, 51 முறை, 108 முறை இதை ரிப்பீட்டடா டெய்லி தினமும் உணர்வு பூர்வமா சொல்லி பாருங்க. அந்த இடத்துல குணமாகறத நீங்க உணர்வீங்க. வெளியே இருந்து எந்த ஹீலரும் உங்களுக்கு தேவையில்லைங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய உடம்புலையுமே நமக்கு ஹீலிங் செய்து கொள்ளக்கூடிய சக்தி, ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இது உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்ததா இப்போ நீங்க இன்னொரு ஒரு உதாரணமும் சொல்றேன் உங்களுக்கு. வேலை, ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கணும். இப்போ வந்து என்னுடைய கிளாஸ்ல வந்து பயிற்சி எடுத்தவர், அவருக்கு அவர் நல்ல வேலையில இருக்காரு, அதுல உயர் பதவி வேணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது. அவருக்கு நான் இந்த டெக்னிக்கை சொல்லி கொடுத்தேன். அந்த முறையை நான் உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். இப்போ நீங்க உங்களுக்கு வந்து பதவி உயர்வு வேணும், இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, அவங்கள ஒரு உங்களுடைய ஹையர் அஃபீஷியரை பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்க உங்களுடைய கண்களை மூடி அந்த இடத்த கற்பனையில பாருங்க. உங்க முன்னாடி அந்த உயர் அதிகாரி உட்கார்ந்து இருக்காரு. உங்க சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. விட்டு இப்போ அந்த எதிரில இருக்கிற அந்த உயர் அதிகாரி கிட்ட நீங்க என்னை மன்னிக்கவும், தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு மனதார சொல்லுங்க. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்களை போக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரிதான், I am sorry, please forgive me, இந்த 2 ஸ்டேட்மெண்ட் நீங்க சொல்லும்பொழுது உங்க மனசுக்குள்ள ஒரு விதமான அமைதி ஏற்படும். இரண்டாவதா thank you, I love you, இதை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்படும். அது மட்டும் இல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை ஏற்படும். நீங்க அப்படி போய் அதை சொல்லி பிராக்டிஸ் பண்ணிட்டு நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு ப்ரமோஷன் இன்டர்வியூவா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு ஒரு புது வேலை கிடைக்கணும்னு அந்த இன்டர்வியூவா இருக்கட்டும், எதை வேணாலும் நீங்க அட்டன் பண்ணி பாருங்க. 100% உங்களுக்கு சக்சஸ்ங்க. ஏன்னா இது எங்க கிளாஸ்ல அட்டன் பண்ணி ஒருத்தருக்கு சக்சஸ் ஆகியிருக்கு. இப்ப அவருக்கு சக்சஸ் ஆகுதுன்னா நிச்சயமா உங்களுக்கும் ஆகும் இல்லையா? நீங்க அதை உணர்வு பூர்வமா செஞ்சு பாருங்க. சரியா? அதாவது முதல்ல நான் என்ன சொன்னேன், அடிப்படை நிலையில 2 விதம் இருக்கு. ஒன்று, அந்த 4 வார்த்தைகளை திரும்ப திரும்ப உணர்வு பூர்வமா சொல்றது. 21 முறை, 51 முறை, 108 முறை, ஒரே நேரம் ஒரே இடம். அந்த நேரத்துல நீங்க உட்கார்ந்து 21 நாட்கள் செய்து பாருங்க, நீங்களே உணர்வு பூர்வமா உணருவீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். செகண்ட் ஸ்டெப் என்ன சொன்னேன், அந்த அடிப்படையில பேசிக்ல TargetHooponopono. அதுக்கு நிறைய கைடட் வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல்லையே இருக்கு. உங்களுக்கு பணம் தேவை, ஆரோக்கியம் தேவை, உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு நல்லா இணக்கமா இருக்கணும், எதுவா இருந்தாலும் அதுக்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. அதை பார்த்து நீங்க பயனடையலாம். உங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாக மாறும். நிச்சயமாக 100% உங்களால மாற்றி அமைக்க முடியும். அந்த நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனமா யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு இடத்துல உட்கார்ந்து திரும்பி திரும்பி கேளுங்க. கேட்டு முறையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பயிற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க அடைவீங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.